வீட்டில் வந்து நம்ம சிக்கன்லாம் சாப்பிட்றோம், மீட்டெல்லாம் சாப்பிட்றோம்னாக்கா அந்த போனெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு டஸ்ட்பினில் போட்டு விட்ருவோம். இவன் டே ஃபுல்லாக நம்ம இந்த வாசனையை பா பிடிச்சிட்டே உட்காந்துட்டு இருப்பான். இவனுக்கு கொடுத்ததை மற சாப்பிட்டதை மறந்துடுவான். இது என்ன, அது வாடை வந்துட்டே இருக்குது என்னன்ட்டு போய் பார்க்கறதுக்கு போவான். டஸ்ட்பினில் போன்ஸ் இருக்கும். Preferably long bones of the chicken இருக்கும். இவங்க யாருன்னா வந்துட போகிறாங்க, நம்ம இந்த டஸ்ட்பினை வந்து சர்ச் பண்ணுறது பார்த்துட்டாச்சுன்னா அவங்க நம்மளை வந்து த பிடிச்சி எதனா பண்ண போகிறாங்கன்னு பயத்தில் கட கட கடன்னு வந்து அதை கல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. கல்ப் பண்ணுற நேரத்தில் கிராஸாகவும் மாட்டிக்கும், ஒவ்வொரு நேரத்தில் லென்த் வைஸ்லையும் போயிட்டு தொண்டையில் மாட்டிக்கும். அப்பவும் அதே மாதிரி இந்த கிரண்டிங் சுச்சுவேஷன் வரும். வாயில் எச்சில் ஊற்றிட்டே இருக்கும், ப்ரொஃப்யூஸாக இருக்கும். அந்த பெயினை வந்து லேசாக அவங்க வந்து எக்ஸிபிட் பண்ணுவாங்க. பார்க்குற டாக்டர் என்ன பண்ணுவார், வாயை திறந்து பார்த்துட்டு போன் இருந்தாச்சுனாக்கா அந்த ஃபார்சப்ஸ் போட்டு எடுத்துடுவார். அது இல்லாமல் வேறு ஏதாவது இருந்தாச்சுனாக்கா என்ன இப்போ வேறு அதர் ப்ராப்ளம்ஸ் எதனா இருக்கான்னுட்டு ச சஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு இது பண்ணுவாங்க. நம்ம நேராக எடுத்து போயிட்டு எக்ஸ்ரே எடுக்கணும், அது மாதிரிலாம் பண்ணணுன்றது தேவை அநேகமாக இருக்காது.